நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் இன்றைக்கான ஒரு சூப்பரான ஒரு குட்டி ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இவ்வளோ நாளாக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ இந்த ஒரு சீன் வந்து வராதா அப்படின்னு சொல்லி நம்ம மட்டும் இல்லைங்க, அந்த சீரியலில் நம்ம தீபா கூட ரொம்ப நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்மக்கிட்ட அதை சொல்ல மாட்டாரா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏங்கிட்டு இருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபா கிட்ட கார்த்திக் எப்போங்க காதலை சொல்லுவார் அப்படின்னு எல்லாருமே இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது அந்த ஒரு தருணம் வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணுங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆமாங்க, இப்போது நம்ம பார்க்க போகிறது கார்த்திக் வந்துட்டு தீபா கிட்ட லவ்வை ப்ரப்போஸ் பண்ண அந்த ஒரு தருணம் தாங்க. அப்படியா அப்படிதாங்க. கார்த்திக் வந்துட்டு தீபாவுக்கு வந்து ஒரு மெசேஜை போட்டு விடுறாங்க அந்த டைமில். அப்போது யார் இது இந்த டைமில் வந்து மெசேஜ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தீபா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தீபாவும் அந்த டைமில் தூங்காமல் தான் வந்து இருக்காங்க. ரொம்ப டென்ஷனாக, விடிஞ்சா மேரேஜ், ஆனால் அவர் வாயால் நம்மளால் வந்து காதலை சொல்ல வைக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோடு இருக்காங்க தீபா. அப்போது கார்த்திக் வந்து ரூம் விட்டு வெளியில் வர சொல்கிறாரு. அப்போது தீபா கேட்குறாங்க, வந்துட்டு வெளியே வந்துட்டு கேட்குறாங்க, எதுக்காக வர சொன்னீங்க சொல்லுங்க அப்படின்றாங்க. நம்ம தீபா கேட்குறாங்க கார்த்திக்கிட்ட. அப்போது நம்ம கார்த்திக் வந்து தீபாவை பார்த்து I love you அப்படின்னு சொல்லிடுறாரு. தீபாவுக்கு ஒரு நிமிஷம் அது கனவா நினைவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே வந்து புரியலை. ஸோ மறுபடியும் கேட்குறாரு, என்ன சொன்னீங்க மறுபடியும் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்போது I love யூங்க அப்படின்றாங்க நம்ம கார்த்திக் தீபாவை பார்த்து. தீபாவுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியலைங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக ஆரம்பிச்சுறாங்க தீபா. எமோஷ்னல் ஆகி தீபா கார்த்திகை ஹக் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஒரு சீன் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாங்க. இந்த ஒரு தருணத்துக்காக தான் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் தீபா மாதிரியே. இப்போது கார்த்திக் தீபா கிட்ட தன்னோட காதலை சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்க போகுது வரக்கூடிய சீன்ஸ் எல்லாமே. இந்த ஒரு குட்டி ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. கார்த்திக் தீபா கிட்ட லவ்வை ப்ரப்போஸ் பண்ணது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்ததா அப்படின்றத கமெண்டில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு thanks for வாட்சிங்.